இது எல்லோருக்குமே தெரியும். இது எல்கேஜி ஸ்கூல் அல்ல. தேர்தலிலே கூட்டணி முறை, தேர்தலிலே ஒற்றுமை, தேர்தலிலே நமக்குள் அங்க வைத்துக் கொள்வது. முரசு வெற்றி பெற்றால் அது இரட்டை இலை வெற்றி பெற்றதாக அர்த்தம். முரசை வெற்றி பெற செய்தால் மாவட்ட செயலாளருக்கு பெருமை. முரசை வெற்றி பெற செய்து நம்முடைய கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியுடைய காலடியில் வைப்பதற்கு நாம் உறுதியாக இருக்க வேண்டும். எவர் கூப்பிட்டார், எவர் கூப்பிடவில்லை, எவர் மதித்தார், எவர் மதிக்கவில்லை என்பது அல்ல. நாமாகவே முன் வந்து இந்த இயக்க பணிகளை செய்து புகழை வளர்த்து வெற்றி கனி பறித்து கழகத்தின் பொதுச் செயலாளருடைய காலடியிலே மாவட்ட கழக செயலர் அனுமதியோடு நாம் வைத்தாக வேண்டும், வென்றாக வேண்டும். வெற்றி நமது, நாளை நமது என்கிற மதப்பில் கூட்டத்தை கூட்டி ஊர்வலத்தை நடத்தி கூட்டம் அதிகமாக இருக்கிறது என்பதை விட ஒரு ஒரு தொண்டரையும் ஒரு ஒரு கழக கண்மணிகளையும் ஒரு ஒரு இல்லங்களிலும் சென்று சந்தித்து வாக்கு சேகரித்து முரசுக்கு வெற்றி கனி பறித்து தருகிற பாக்கியம் தாய்மார்களுக்கு இருக்கிறது. நான் தாய்மார்களை கேட்கிறேன், மானங்கெட்ட ஸ்டாலினை கேட்கிறேன், தலையாட்டி பொம்மையை கேட்கிறேன். முரசொலியிலே எழுதி நாட்டு மக்களை முட்டாளாக்கிய கருணாநிதி கூட்டம் அன்றைக்கு கருணாநிதி எழுதினான், நாடகம் நடிப்பவன் நடிகனாக முடியாது, ஹரிச்சந்திர வேஷம் போடுகிறவன் சாராய கடையில போய் நிற்பான். ஆகவே எம் ஜி ராமச்சந்திரன் முதலமைச்சராக வர முடியாது என்று சொன்னான். எந்த கருணாநிதி புரட்சி தலைவரை முதலமைச்சராக வர முடியாது என்று சொன்னானோ அவனுக்கு முன்பாக நாலு ஏழு எழுபத்தி ஏழிலே தமிழகத்திலே புரட்சி தலைவரை முதலமைச்சர் முதலமைச்சராக்கிய மன்றம் எம்ஜிஆர் மன்றம். தாய்மார்கள், இது சிங்கத்தினுடைய கூட்டம். நான் மானம் கெட்டு மதி கெட்டு சோத்துல உப்பு போட்டு தின்ற திமுக காரனை கேட்கிறேன். தேர்தலில் ஐநூத்தி இருபது வாக்குறுதிகள் கேட்டீர்கள். தங்கமணியை வைத்துக் கொண்டு கேட்கிறேன், ஆர் வி ஆறுமுகத்தை வைத்துக் கொண்டு கேட்கிறேன், சேவல் குமாரை வைத்துக் கொண்டு கேட்கிறேன், கழக பொறுப்பாளர்களை வைத்துக் கொண்டு கேட்கிறேன். என்ன சொன்னீர்கள்? குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் கொடுத்துட்ட போது மொத்தம் குடும்ப தலைவி இல்லையா? சப்ஜெக்டை விடு. தாலி இழந்தவர்கள், கணவனை இழந்தவர்களுக்கு இந்த அரசு பணம் வழங்கவில்லை. அது மட்டுமல்ல, எங்கள் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மடிக்கணியை தந்தார்கள். உலகத்தை உள்ளாங்கையிலே பார் என்று சொன்னார்கள். மடிக்கணியை தந்தீர்களா? முதியோர் பென்ஷன் உண்டா? திருமண திட்டம் ஒரு பவுன் தங்கமும் ஐம்பதாயிரமும் தந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இது கொடுக்கக்கூடிய இயக்கம். பலமில்லாத மாடு, உழ முடியாத கலப்பை, அதிகாரம் இல்லாத பதவி எங்களுக்கு தேவையில்லை. நேற்று இருந்தார் இன்று இல்லை, இன்று இருப்பவர் நாளை இல்லை. பதவி என்பது செவிட்டிலே அழிக்கப்படுகிற சுண்ணாம்பை போன்றது. அது உதிர்கிற காலத்திலே உதிரும். ஆனால் மக்கள் தொண்டன் உயிர் போகிற வரையிலே தன் இறந்து தன்னுடைய மரண தருவாயிலே கூட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கொடியோடு செல்கிற தொண்டர் இருக்கிற வரையில் இந்த இயக்கத்தை எவராலும் அசைக்க முடியாது. இது மாபெரும் வீரமான கூட்டம். நான் சொல்வதற்கு காரணம், சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து செயல்படுங்கள். நான் மீண்டும் சொல்கிறேன், சினிமாவிலே நடிக்கவில்லை, மேக்காப்பு கிடையாது, செந்தூரம் பூசவில்லை, பச்சை துண்டை தலப்பா கட்டுகிறார். ஆர் வி ஆறுமுகம் என்னை பார்க்கிறார், கதிரை கையிலே எடுக்கிறார். அதை பார்க்கிற போது ஒரு புரட்சி ஏற்படுகிறது. தொண்டரை மதிக்கக்கூடிய வள்ளல், தொண்டர்களை நேரடியாக சிந்திக்கக்கூடிய பேசக்கூடிய ஒரு மாபெரும் தலைவன், ஒரு கிளை கழகத்துடைய செயலாளரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக, தமிழகத்தினுடைய முதலமைச்சராக, சட்டமன்றத்துடைய எதிர்கட்சி தலைவராக வருகிறார் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எங்கள் அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தால் உள்ளாட்சித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய எம் சி சம்பத் என்பதை நினைத்தீங்க. கருணாநிதி முதலமைச்சராக இருந்தா ஸ்டாலின் தான் முதலமைச்சர். நான் இன்றைக்கு சொல்கிறேன், தெரிந்திருக்கிறார்கள், மக்கள் புரிந்திருக்கிறார்கள். மக்களுடைய அடிப்படையை இந்த அரசு செய்து கொடுக்கவில்லை. கோமாளி போலீஸ் கோமாளியாக இருக்கிறது, போலீசார் தலையாட்டி பொம்மையாக இருக்கிறது, போலீசார் மதுவை அடக்கவில்லை. போதை பொருள ரெண்டாயிரம் கோடி இங்க இருந்து பார்சல் பண்ற வெளிநாட்டுக்கு. ஆகவே சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது. இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும், இந்த ஆட்சி களையப்பட வேண்டும், பொம்மை முதலமைச்சர் விரட்டப்பட வேண்டும். நகராட்சி காரி முகிது அங்க சேவகுமார் பேசுவார், தங்கமணி பேசுவார். நகராட்சி ஆனாது மேயர் கொடுத்தாலும் கொடுத்தீங்க, அடிப்படை இருக்குடா. குப்பையை விட்டுப்பா, வரியை உயர்த்திட்டான். நான் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா கட்டினேன், கரண்ட் பில்லு மூவாயிரத்தி ஐநூறு ரூபா. ஏழைங்க தாலி எடுத்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாராம். டேய், கொடுப்பதற்காகவே இருக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ராமாவர தோட்டத்தை காது கேட்காத, வாய் பேசாத ஊமைகளுக்கு வழங்கிய வள்ளல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ராயப்பேட்டையில் இருக்கிற தலைமை கழகம் எங்கள் பொன்மலை செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் வழங்கியது. அது மட்டுமல்ல, வடபழனியில் இருக்கிற தன் சொத்து முழுவதையும் இயக்கத்திற்காக அர்ப்பணித்த தலைவன் எங்கள் பொன்மலை செம்மல் புரட்சி தலைவர் அவர்கள். புரட்சி தலைவருக்கு பிறகு இந்த இயக்கத்திலே நம்மோடு அக வைத்திருக்கிற புரட்சி கலைஞருடைய கருத்தை வலுமையாக்க அன்னையாருடைய துணையோடு நம்முடைய விஜயகாந்துடைய கூட்டணியாக இருக்கிற தர்மத்தின் பிரகாரம் தாய்மார்களும் சகோதரர்களும் பெரியோர்களும் உழைக்கிற தொழிலாளர்களும் ஒருங்கிணைந்து கொட்டு முரசே கொட்டு முரசே என்று முரசுக்கு வாக்களித்து வெற்றி கனியை பறித்து அண்ணன் சம்பத்துடைய தலைமையில் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி ஐயாவுடைய காலடியில் சமர்ப்போம் என்று உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.